நைட்டு எல்லாம் இங்கே தான் இருக்காங்க போல இருக்கு. சாப்பு சோறு ஈரியா.
ஆ, ரெண்டு பீஸ் நாற்பது ரூபா.
ஏ தலைப்பா,
தள்ளிப்போ.
ரெண்டு பீஸ் நாற்பது ரூபா. இது என்னது மாமன்? கால் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
நான் அந்த ஆள் சைட் டிஷ்லாம் கேட்பாரு, கொடுக்காதீங்க சாம்பிள்லாம். தம்ரூட் அல்வா, கேரட் அல்வா இருக்கு.
அண்ணா எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் தர மாட்டீங்களாண்ணா?
கெடாம இருக்கே நீ. ஹண்ட்ரட் கிராம், நம்ம ஹண்ட்ரட் கிராம்.
இருபது இருபது கிராமாக போட்டு கொடுத்துடலாம் எல்லாத்தையும்.
ஆ ரெண்டு
சொல்லு மாமே.
நல்லா தான் இருக்கு.
தம்ரூட் சூப்பராக இருக்கும்டா
இந்தா
மாமா. பல்லு பத்திரம்.
பல்லு பத்திரமா. ஏந்திரா டே.
என்னய்யா,
ஆ
பைனாப்பிள் தானே அது?
ஆ
ஆ, இல்லை கேட்குறேன்ப்பா.
எனக்கு ஒன்று போதும், வேணாம் வேணாம்.
தண்ணி ஊற்றணுமா?
மாமு லுக்கை பாரு, சரியா இருக்கு. வேறு லுக்கு விட்றத.
வேற லெவல் பாரு.
எக் பீஸ் தனி.
தோ பீஸ், ஏக் பீஸ். அலக் அலக்.
அழகு கல கல.
அழகழகு.
வேறு நல்ல பீஸ், பெரிய பீஸ் இருக்கு.
ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது. நம்ம சுவிட்ச் போய் சாப்பிட்றத பார்த்தாலே வித்தியாசமாக இருக்குது.
ரெண்டு ஃப்ரெண்டு.
உனக்கு வேணுமாண்ணா? ஏன் சாப்பிட்றேன்? ஆ, எவ்வளோ ஆயிடுச்சு? Forty five.
மாமா யாரோ பிஸ்கட் போட்டிருக்காங்க பாரு.
Ice cream, bun butter jam, tea, coffee.
என்ன மாமா ஏதாவது சொல்லு மாமே. ஆ உன் சிரிப்பை காமி, அழகான சிரிப்பை. ம்
ஒன்றுமே காணாம்.
என்ன பண்ற நீ இப்போ?
என்ன மாமே
நாலு பேர் போலாமா? உள்ள நாலு பேர் போலாமா?
பத்து பேர் போலாம் மாமே.
நாற்பது பேரே போலாம்.
பத்து பேர்லாம் பத்தாது, இன்னும் ஒரு அஞ்சு பேர் பார்த்தோம்.
அப்போ எத்தனை பேர் பார்த்தோம்?
இந்த ஆளை கலாய்ச்சதுடா, உன்னை டிவியை தட்டி விட்டுட்டா.
ம்
மாலிக்கே நான் என்னமோ ஐயோ போயிடுச்சோன்னு பார்த்தேன். நல்ல வேளை எதுவும் ஆகலை.
என்ன என்னையா எடுத்துங்கிறான் அவன்?
என்ன மாமே எல்லாரும் உன்னை ஒதுக்குறாங்க மாமே.
நீ தான் மாமுக்கா, நாங்கள் தான் உன்னை வச்சுக்கிறோம் பாரு.
ஆ, இந்த ஹோட்டல்காரன் உனக்கு உன்னை பற்றி என்ன தெரியும்?
ஆ
இந்த பாரு ரெண்டு பேருக்கு தான் இருக்குன்றான்.
அவன் கேட்டனால தான் உன்னை மனுஷனாவே மதிச்சு இடம் கொடுக்குறானுங்க. ஓ யூடியூப் சேனலை வச்சு நீ பண்ற அராத்து வேலை தாங்க முடியல. ஆ அது எனக்கு தெரியாது.
ஆனால் வந்து நான் வந்து ஏதோ ஒரு ஃப்ரெஞ்சைஸோட செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
மட்டன் பிரியாணி ரெண்டு,
அப்படி தான் செய்ய போகிறேன்னு சொல்லல, ஆனால் செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
அப்புறம்
இன்னைக்கு என்னுடைய பொசிஷனில் தான் சொல்கிறேன்.
வேறு என்னடா சொல்லலாம், சிந்தாமணி சிக்கன் அது ஒன்று கொடுத்துருங்க. அப்புறம் ஒரு மட்டன் சுக்கா.
ஆ
சாதாவே போதும், அந்த எக்கெல்லாம் வேணாம், எக்கெல்லாம் செட் ஆகாது.
இல்லை, ஏன்னா ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்காரு அவரு.
ரெண்டு மட்டன் பிரியாணி, ஒரு சிந்தாமணி சிக்கனு, ஒரு பள்ளிப்பாளையம் சிக்கனு, ஒரு மட்டன் சுக்கா.
ஏன்டா எத்தனை
ஏ கம்மியாக போடுப்பா, நீ வேற போடுப்பா.
ஆளாள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும்.
மனுஷ பாவம் தின்னுட்டு இதாகிட போகிறான்.
வாட்டர் பாட் வாட்டர் பாட்டில் கோல்டா? ஆ
ஒன்று கூலிங் இல்லாமல் கொடுங்க, அவரால் குடிக்க முடியாது.
இங்கெல்லாம் அவங்க கூட போயிடும். அது
ஆமாம் போயிடும்.
டிவி பார்க்குறாரு பாரு.
இங்கே பாரு, இங்கே நமக்குன்னா ஸ்ட்ரைட்டாக சேட்டலைட் போயிட்டு கீழே ஆர்டர் போகும்.
மேலே போயிட்டு கீழே எதுவும் கீழே தரணுங்களா?
ஆமாம்
அந்த ஃபோன் தான் ஃபஸ்ட்டு.
நல்லா கண்டுபிடிச்சிருக்காங்க. நான் காலை நோண்டியா
வா மாமா, திருப்பி போய் ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டு வரலாம். ரெண்டா சரியா வேற உழுகல, வேற சரியா உழுகல. ஒன்னே தடவை போய் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு வந்துடலாம் வா.
காலை உடச்சிருன்ற
உடச்சிடலாம். கால் இருந்து என்ன பிரயோஜனம் அந்த கால் இருந்து?
கூலிங்க உங்களை விட போட்டிருக்கியா?
என்ன மாமே
உங்களை போட்டு
என்ன ஆராய்ச்சி பண்ற?
அதே அந்த நன்சி டுப்போ போட்டிருக்கான். அந்த நன்சி யாரு, எங்கே பிறந்துச்சு, எங்கே வளர்ந்துச்சு,
என்னையான கூட முடியல.
நீதான் மாமா அழகா இருக்க.
இது போல அசிங்கமாக இருக்காங்களே.
ஆமா
அது அப்படி இல்லை.
உன் அழகுக்கு
கழுத படம் கேட்பாங்க தெரியுமா, என்னை பார்த்து யோகம் வரும், அந்த பிஸ்னஸ் பண்ண போகிறானா. அதான்
அந்த வேலையை பண்ண சொல்லு.
இங்கே போகிற இல்லை இல்லை
ஓட்டையாது மாமே உள்ள.
வேற இடம் தர முடியுமா?
பசியில கிளையதுன்ட்டான்.
பசியில் இலைய சாப்பிட்றாரு அவரு.
அதனால என்னடா ஆக்க போகிறோம்?
மாமா இல்லை, லேட்டாகுமா?
என்ன மாமா லேட்டா? ஐயோ, என்ன எல்லாத்தையும் மாமா மாமா.
எல்லாம் வர போகிற மாமா வச்சாதான்
What is மாமா கேட்பான். I'm telling meaning மாமு அப்படின்னு சொல்லுங்க.
சீக்கிரம் ஆயிருமா? இன்னைக்குள்ள ஆயிருமா?
வருதியா? வண்டி பின்னாடியே வந்துட்டாங்க. என்ன உனக்கு அவ்வளோ அவசரம்?
நீ விசாலமாக இப்படி கையை நக்கிட்டே இருந்தேன்னா உனக்கு வந்துடும் சீக்கிரம்.
ஆ
மட்டன் சுக்கா.
சிந்தாமணி சிக்கன். என்னது இது?
இருப்பது.
ஆனால் நீ சிக்கன் சாப்பிட மாட்டியே,
சாப்பிடு.
இவன் மட்டும் சிக்கன் சாப்பிட்டியா? என்ன நியாயமா இருக்கு உன் கூட? ஏசியில் வேற இருக்கு, இவன் வேற வச்சு இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறான்.
போட்டு விடு.
ஏய் என்ன வேணாம்.
ஏ போட்டு விட்ற.
ஆஹா நீ போட்டுக்கோ. என்ன ஏய் எனக்கு வேணாம் உண்மையில. என் வீட்டில் சாப்பாடு இருக்கு.
ஏ சாப்பிடு. சாப்பாடு எல்லாம் வீட்டில் தான் இருக்கு.
ஏ என்றா
நீ போட்டு எனக்கு கொஞ்சோண்டு மட்டும் கொடு.
ம் உண்மையிலே என்ன இருக்கு?
ம் நல்லா இருக்குடா. மாமு எவ்வளோவா சாப்பிட்டுட்டு இருந்துச்சுல்ல நல்லா இருமா சொல்லிட்டு
ஆ
ஆமாம், நீ தான் ஃபோக்கஸில் ஆகுற.
இங்கே பாரு, நாளைக்கு உனக்கு கடைக்கு போய் ஏதாச்சும் ஆச்சுன்னா
பா, நான் பொறுப்பு இல்லை,
மொத்த பொறுப்பு இவன் தான்.
நான் கிடையாது, நீ தான்.
ம் ம்
சாப்பிடு, நீ தானே கேட்டேன். நல்லா இருக்குடா. என்னடா வச்ச இது?
என்னது மட்டன் சுக்கா?
பா
எங்கே கடை?
என்ன கேட்டால் உண்மையில அவனை விட இவன் பெஸ்ட்டு.
புகாரி அப்படி தானே?
ம்
இவனை விட இந்த பக்கத்தில் ஒருத்தன் இருக்கானா, வர வர ரொம்ப மோசமாயிடுச்சு அங்கே பக்கத்தில்.
பிலால் பிலால் வெறும் நார்மலாக இருக்க மாதிரி தான் தெரியுது.
இது நார்மல் தான்.
சைட் டிஷ் நல்லா இருக்கு. இது அங்கே மட்டும் falafel போனோம்.
ம் அவன் கடை பேரை போட்டு ஸ்பெஷல் சூப்புன்னு போட்டு வச்சிருக்கான், அதை சொல்கிறாங்களா?
போகணும்.
சும்மா இருந்தா ரெண்டு பீஸ்
ஆ போதும் போதும்.
அதே ஃபஸ்ட் இது முடிச்சிருங்க, ஏன்னா சூடு போயிடும்.
ம்.
பிரசன்ட்
ஆ அப்படியே வச்சுறேன் வச்சுறேன்.
அவன் எங்கே மொபைலெல்லாம் வச்சுருக்கிறான் நட்டக்கு நடுவில்.
சரி மாமே,
என்னது?
அடுத்த பிளான் என்ன?
ஃபேமிலி பிளான் தான்.
ம்
இந்த சைனீஸ் எல்லாம். ஏய் மணி பன்னெண்டு ஆயிடுச்சுடா.
டைம் போகிறதே தெரியாது வெளில இருந்தா.
ஏய், எங்கள் வீட்டு கேட்டை மூடிடுவாங்கடா.
மூணா போட்டு போகிறாங்க. இதை பார்த்து உள்ள வந்தேன் நான். நான் வந்துட மாட்டேன், அப்படியே போயிருப்பேன்.
அது அவன் இல்லை, இவன் என்ன தெரியுமா பண்ணிட்டான்? கார்த்திக் வெளியே இருக்க ஓடுறாரு அப்படின்ட்டான். உன் பக்கத்தில் இருக்கான் பாரு, அவன் தான், வேற யாரு?
நீ அதை செய்வல, பில்லு கொடுக்காம ஓடுறதா நீங்களா?
நான் செய்ய என்ன என்ன பழம் சாப்பிட்ட? ஒன்றும் இல்லை.
கேட்டா
என்ன ஏன் பார்க்குற? இப்போ அதை பார்த்துட்டு உனக்கு என்ன தெரிய போகுது?
முந்நூறுரூவா ஆகுது மட்டன்.
நான் டைலாக் சுருக்கா வச்சிருந்தா நல்லா சவுண்டா.
அவனுக்கு இப்போ வீடியோ எடுக்கிறான், ஃபோட்டோ எடுக்கிறான்.
ஏய் என்னடா நீ என்ன செய்யற?
எல்லாத்துக்கும் தாயா பார்க்குறேன். என்னையா அரபி ஆரம்பிச்சிருக்கான், வந்து பார்க்குறீங்களா? என்ன மேட்டர் நடக்குது உங்களுக்குள்ள? அரபி பொண்ணு.
என்னடா டவுன்லோட் ஃபீலு?
டவுன்லோட் ஃபீல்டு. ஆனால் ஏதோ நன்சிதம்மம் வந்திருக்கே.
மாமே என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
இதெல்லாம் காபா இதெல்லாம் தெரியுது.
எம்எஸ் ஹோட்டலுக்கு இதனால தான் தனியாக போகிறீங்களா ரெண்டு பேரும் அடிக்கடி?
ஆனால் இங்கே என்னவோ நன்சி மாதிரி தான் தெரியுது.
அதை கிளிக் பண்ணுறா வரும்.
அதுதான் மேம் டவுன்லோட் ஃபீல்டு.
என்ன மேட்டர் ரெண்டு பேருக்கும்? யோ காதர், என்ன மேட்டர் ரெண்டு பேருக்கும்?
சரி கனெக்ஷன் ஆயிடுச்சு.
ஹலோ மாமா, என்ன பண்ற? அடைச்சை என்ன பண்ற மாமே?
ஐயோ என்னையா பண்ணிட்டு தூங்குறேன்னு கேட்க சொல்றாங்க.
ஐயோ உன் பையனுக்கு போயிடுச்சியா? ஐயோ உன் பையன் ஃபோட்டோ வருது பாரு. ஐயோ டெலிட் பண்ணு பண்ணு. ஏய் காட்டு, நான் டெலிட் பண்ணி தரேன். உன்னை யார் அதுக்குள்ள டெலிட் பண்ண சொன்னா?
ஏ திட்ட போறான்டா.
அதுக்குள்ள கை வைக்க சொன்னாங்க. பையனுக்கு போயிடுச்சு போயிடுச்சு அவனுக்கு.
ரெண்டு கிளிக் ஆயிடுச்சு. ஒரு நீ ஏன் எனக்கு நான் பேச நான் பேச முன்னாடி ஏன் ஏன் நீ வைக்கிற கையா?
அழுத்தி விடு, அழுத்தி விடுற.
அவன் பாரு, ஏன்னா ஏன் நீ ஓ எல்லாம் மாமன் தானே கேட்டா? அவன் நினச்சிருப்பான் நம்ம ஆள் உலக போதை இருக்கான்ட்டு. பையனுக்கு போயிடுச்சு. அத்தா அத்தான்ட்டு கடைசியில் மாமன் பையன்.
ஏய் பூடிடா போய் தொலைக்கலாம்.